ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாசிப்பருப்பு ஜவ்வரிசியை வச்சு ஸ்வீட் பாயசம் குக்கர்லேயே எப்படி சுலபமாக செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதுக்கு வேலை ரொம்ப கம்மி தான், ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு இது ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வாணல் வச்சுக்கலாம். வீட்டில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு கிளாஸ் இல்லைனா கப் எடுத்துக்கோங்க. அதில் எல்லா அளவுகளையும் அளந்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த பாசிப்பருப்பை இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சா அடியில் இருக்கிற பருப்பு சீக்கிரம் கரிஞ்சிரும். கைவிடாமல் அப்பப்போ கிண்டி கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா பருப்பு எல்லா ஓரங்களையும் நல்லா செவந்து வாசனையோடு வறுபட்டு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பை இந்த மாதிரி வறுத்துட்டு நம்ம சேர்க்கும் பொழுது பாயசம் நல்ல வாசமாகவும் மனம் மணமாகவும் இருக்கும். பாருங்கள், எனக்கு நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது கூடவே அரை கப் அளவுக்கு நான் ஜவ்வரிசி, சின்ன சின்னதாக உருண்டை ஜவ்வரிசி இருக்கு இல்லையா, அதை எடுத்திருக்கேன். இப்போ இதையும் ரெண்டையும் வந்து ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டைம் வந்து நல்லா தண்ணியில் அலசிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், ரெண்டு டைம் நல்லா அலசிட்டேன். இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் பச்சை அரிசி நல்லா கழுவிட்டு எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான். இது வந்துட்டு நம்ம வேக வைக்கும் பொழுது நான் இன்றைக்கி சேர்த்துக்கிறேன். இது தேவையில்லை அப்படின்னாலும் நீங்கள் விட்டுறலாம். நம்ம எந்த கப்பால் பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பங்கு தண்ணி வந்து நம்ம சேர்த்துட்டு நம்ம இதை ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட எடுத்துக்கலாம். நல்லா ஒரு அகலமான பாத்திரத்துலேயே நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். ஏன்னா வந்து பாசிப்பருப்பு வேகும் பொழுது நல்லா பொங்கி வடிஞ்சிரும். அந்த மாதிரி இருக்கிறப்போ நமக்கு வந்து நிறைய வேஸ்டேஜ் ஆகும். அதனால் பாசிப்பருப்பும் ஜவ்வரிசி வேக வைக்கும் பொழுது கொஞ்சம் அகலமான குக்கர்லேயே வந்து வேக வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு மூணு விசில் நல்லா விட்டாச்சு. இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு இன்னொரு வாணலில் நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு ரெண்டரைலேருந்து மூணு கப் அளவுக்கான வெல்லம் நமக்கு தேவைப்படும். நம்மளுடைய ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். நீங்கள் இனிப்பு வந்து மீடியமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா ரெண்டரை கப் சேருங்க, கரெக்டாக இருக்கும். நல்ல ஸ்வீட்டாக இருக்கணும், தித்திக்கிற டேஸ்ட்டு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நல்ல ஒரு டேஸ்ட் வேணும் அப்படின்னா மூணு மூணேகால் கூட சேர்த்துக்கோங்க. இதை ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட இனிப்போடைய டேஸ்ட்டை பொறுத்து தான். நான் இன்றைக்கி ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு பாகுபதம் தேவை கிடையாது. அதனால் தண்ணியில் நல்லா கரைஞ்சதும் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ குக்கரில் நல்லா ஏர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வச்ச தண்ணி பருப்பு எல்லாமே கரெக்டாக ரொம்பவும் குழஞ்சிராமல் அதே சமயத்தில் நல்லா வெந்து வந்திருக்குது பாருங்கள். இது நம்ம அப்படியேவும் பாயசம் செய்யலாம். ஒரு டைம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் குலைவாக நமக்கு கிடைக்கும்.
பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ இது கூட நம்ம ஆல்ரெடி வந்து கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா வெல்லம், அதையும் வந்துட்டு சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி சேர்க்கும் பொழுது தான் வெல்லத்தில் இருக்கிற இந்த தூசி ஏதாச்சும் கல் இருந்தால் கூட நமக்கு இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் அப்படியே சேர்த்துட்டோம் அப்படின்னா ஒரு சில டைமில் வெல்லம்லாம் வந்து தூசியாக கிடைக்கும், கல் மண்ணோடலாம் இருக்கும். அப்போ நமக்கு சாப்பிடும் பொழுது வாயில் தென்படும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். ஆல்ரெடி வந்து வெள்ளைப்பாகும் நமக்கு சூடாக இருக்கிறதுனால உடனே வந்து பாயில் ஆகிடும். ஒரு வேளை லேட்டாக வந்து ஆறுனதாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் தேவைப்படும் கொதிக்கிறதுக்கு. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்து நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு நூற்றம்பது எம்எல் அளவுக்கான காய்ச்சி காய்ச்சின பால் வந்து இது கூடவே சேர்த்துக்க போகிறேன். மாட்டுப்பால். மா அந்த பாலுக்கு பதிலாக நம்ம தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம், நம்மளுடைய இஷ்டம்தான். உங்களுக்கு பால் வந்து கிடைக்கல அப்படின்னா நீங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இது ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் போல் சேர்த்துக்கிறேன். பால் சேர்க்கும் பொழுது டேஸ்ட் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். பால் வந்து திரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து இந்த மாதிரி கிண்டி கொடுத்தீங்க அப்படின்னா பால் வந்து திரிஞ்சிடாமல் இருக்கும். காய்ச்சின பால் சேர்த்துக்கோங்க. இன்னும் கூட நமக்கு தண்ணி சேர்க்கலாம். அதனால் நான் அந்த கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு கிளாஸ் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நமக்கு பருப்பு ஜவ்வரிசி எல்லாமே நல்லா வெந்துட்டதுனால ரொம்ப நேரம்லாம் கொதிக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. பால் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். பொடி வந்து உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரையில் ரெண்டு மூணு ஏலக்காய் போட்டு நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் நெய்யில் கொஞ்சோன்னா முந்திரி பருப்பு, கொஞ்சோன்னா அந்த முந்திரி திராட்சை, ஒரு கை அளவுக்கு துருவின தேங்காய் எல்லாத்தையுமே நெய்யில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நல்லா பாயசம் கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், எனக்கு இந்த அளவுக்கு திக்னஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இது இன்னும் ஆற ஆற வந்து கொஞ்சம் கெட்டிப்படும். ஒருவேளை ரொம்ப கெட்டி ஆயிடுச்சுன்னா சுடு தண்ணி சேர்த்து சரி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்பவே டேஸ்ட்டான ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் கேரட் பாயசம் வந்து போட்டிருக்கோம், பார்க்காதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதோடைய டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங்.